விஜய் தொலைக்காட்சியில் biggboss சீசன் செவன் மூலியமாக ரொம்ப ரொம்ப அதிகமாக பிரபலம் அடைந்த ஒரு நபர் தான் pradeep Antony அவர்கள். இவர் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில படங்களில் நடிச்சிருந்தாலுமே இந்த சீசனில் டைட்டில் வின் பண்ணாமலேயே பலருடைய மனதையும் கவர்ந்த ஒரு நபர் தான் இந்த pradeep Antony. ரெட் கார்டு வாங்கி டைட்டில் வின்னருக்கு ஈக்குவலாக வந்து புகழடைந்தவர் தான். ஸோ இவர் வந்து அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் சமீபத்தில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு. ஐ மீன் சூப்பரான ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. அதை பதிவு பார்த்துட்டு எல்லோருமே ரொம்ப ரொம்ப ஷாக்காகவும் ஆயிருக்காங்க. நிறைய பேர் சந்தோஷப்பட்டு அவங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன போஸ்ட் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பிரதீப் அவர்களுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தான். ஸோ நேற்று, அதாவது ஜூன் பதினாறாம் தேதி பிரதீப்க்கும் அவங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் வந்து நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. ஸோ அந்த ஃபோட்டோஸை வந்து போஸ்ட் பண்ணி, ஃபேமிலி மேன் ஆகிட்டேன், எனக்கெல்லாம் நடக்காதுன்னு நினச்சேன், பரவாயில்ல பொண்ணு கொடுக்குறாங்க என்னை நம்பி, நைன்டிஸ் கிட்ஸ் சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஹேஷ்டேக்கையும் வந்து போட்டிருக்காரு. அண்ட் நிறைய பேர் இதை பார்த்துட்டு வந்து அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை பிரகாசமாகட்டும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய விஷஸாக இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு நிறைய லைக்ஸும் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, அண்ட் உங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் செக்ஷன் மூலியமாக பகிர்ந்துக்கலாம்.